இன்னைக்கு நீங்க என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுடைய கடந்த காலத்தை பொறுத்து தான் இருக்கும். கடந்த காலத்துல உங்க லைஃப்ல என்ன மாதிரி இன்சிடென்ட்ஸ் நடந்தது, நீங்க என்ன மாதிரியான அனுபவங்கள்லாம் அடைஞ்சீங்க, என்ன மாதிரியான வார்த்தைகள் கேட்டு வளர்ந்திருக்கீங்க, அது எல்லாம் தான் உங்களுடைய இன்னைக்கு வாழ்க்கைய செதுக்கி இருக்கும். அப்போ இந்த வாழ்க்கையை நீங்க உங்களுக்கு ஏத்த விதத்துல மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க மாத்த வேண்டியது உங்களுடைய பாஸ்ட தான். பாஸ்ட எப்படி மாத்துறது அப்படின்னு கேக்குறீங்களா? அத பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோல நாம manifestation உடைய மாஸ்டர்னு சொல்லப்படுற Neville Goddard கொடுத்த ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக்கான ரிவிஷன் டெக்னிக்கை பத்தி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா கம்ப்ளீட்டா பார்க்க போறோம். இந்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி உங்களால நிச்சயமா உங்களுடைய பாஸ்ட மாத்த முடியும். எப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோவோட கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாம பாருங்க. பார்த்த விஷயங்களை இம்மீடியட்டா உங்களுடைய வாழ்க்கையில அப்ளை பண்ணவும் செய்யுங்க. உங்களுடைய பாஸ்ட மாத்தி அதன் மூலமா உங்களுடைய இந்த பிரசன்டையும் ஃபியூச்சரையும் நினைச்ச விதத்துல மாத்தி அமைச்சுக்கோங்க. வணக்கம், நான் indumathi mano. நான் ஒரு செல்ஃப் கனெக்ஷன் கோச். நான் இந்த சேனல்ல தொடர்ந்து healing, manifestation, positive mind set மாதிரியான விஷயங்களை பத்தி தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கும் இந்த டாபிக்ஸ்ல எல்லாம் ஆர்வம் இருக்குன்னா நிச்சயமா நம்ம self sync school tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. நம்ம எல்லாருக்குமே நம்மளுடைய கடந்த காலத்துல நம்ம மாத்த நினைக்கிற சில விஷயங்கள் கண்டிப்பா இருக்கும். அது ஒருவேளை நீங்க செஞ்ச ஒரு தவறா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு கிடைச்ச ஒரு வலி மிகுந்த ஒரு அனுபவமா இருக்கலாம், இல்ல உங்களை ரொம்பவே இன்னைக்கு வரைக்கும் உறுத்திட்டு இருக்கிற ஒரு சம்பவமா இருக்கலாம். நீங்க ஒவ்வொரு நாளுமே அந்த ஒரு சம்பவத்தையோ அந்த ஒரு தவறையோ தினசரி நினைச்சு நினைச்சு பார்த்து அந்த மாதிரி நடக்காம இருந்திருக்கலாமே, இந்த விஷயம் இந்த மாதிரி முடியாம இருந்திருக்கலாமே அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இனிமேலும் அந்த மாதிரி வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்களால உங்களுடைய பாஸ்ட மாத்தி அமைக்க முடியும். பாஸ்ட மாத்தி அமைக்க முடியும்னு நான் இங்க சொல்றப்போ நீங்க நடந்த விஷயங்களை மாத்த போறது கிடையாது. அது நம்ம யாராலையுமே பண்ணவும் முடியாது. ஆனா அந்த விஷயங்கள் இப்ப வரைக்கும் உங்களுடைய மைண்ட்ல ரீப்ளே ஆயிட்டு இருக்கிற அந்த ஒரு நினைவுகளை மாத்தி அமைக்க முடியும். இதுக்குதான் நாம நெவில் கோடார்டுடைய ரிவிஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ண போறோம். Neville Goddard law of attraction சம்பந்தமா பலவிதமான சக்தி வாய்ந்த பயிற்சிகளை பத்தி சொல்லியிருக்காரு. அவருடைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் அவர் சொன்ன இந்த பயிற்சிகள் மூலமா அவங்களுடைய வாழ்க்கையவே மாத்தி அமைச்சு அவங்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் அவங்க லைஃப்ல ஈர்த்திருக்காங்க. அதுல அவர் முக்கியமா சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் தான் இந்த ரிவிஷன் டெக்னிக். இந்த ரிவிஷன் டெக்னிக்ன்றது எதுக்காக யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய பாஸ்ட்ல நடந்த ஒரு தேவையற்ற ஒரு இன்சிடென்ட்டை எடுத்து அந்த இன்சிடென்ட்டை நமக்கு தேவையான விதத்துல நாம ரிவைஸ் பண்ணிக்க போறோம். பொதுவா நாம எல்லாருமே என்னதான் நம்ம கடந்த காலத்தை கடந்து வந்துட்டாலுமே நம்மளுடைய மைண்ட் அளவுல அதுல இருந்து வெளிவந்திருக்கவே மாட்டோம். தினசரி காலையில எழுந்ததுல இருந்து தூங்க போற வரைக்கும் நிறைய பேருக்கு இது ஒரு பழக்கமாவே இருக்கும். அவங்க லைஃப்ல நடந்த பழைய இன்சிடென்ட்ஸ திரும்ப திரும்ப அவங்க மைண்ட்ல ரீப்ளே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ரீப்ளே பண்ணிட்டே இருக்கிறப்போ இவங்க பண்ற தவறு என்னன்னா, உணர்வு அளவுல அதே இன்சிடென்ட்ஸ திரும்ப திரும்ப அவங்க லைஃப்ல ரீலிவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது இவங்களுடைய பிரசன்ட் லைஃப பாதிக்கிறது மட்டும் இல்லாம இவங்களுடைய வருங்கால வாழ்க்கையையும் சேர்த்தே தான் பாதிச்சுட்டு இருக்கும். இதுல இருந்து வெளிவரணும்னா அடுத்து நான் சொல்ல போற இந்த ஒரு ரிவிஷன் டெக்னிக்கை ஸ்டெப் பை ஸ்டெப்பா உங்க லைஃப்ல இன்னைக்கே கடைபிடிக்க தொடங்குங்க. முதல் ஸ்டெப் அப்படிங்கிறது, நீங்க உங்க லைஃப்ல எந்த ஒரு இன்சிடென்ட்டை மாத்தி அமைக்கணும்னு நினைக்கிறீங்க அத முடிவு பண்ணிக்கோங்க. உதாரணத்துக்கு நீங்க ஒருவேளை சின்ன வயசுல ஏதாவது ஒரு எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிருக்கலாம். அன்னைக்கு ஃபெயில் ஆன அந்த ஒரு சம்பவமானது உங்க மைண்ட்ல இன்னைக்கு ஆழமா பதிஞ்சதுனால உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலயுமே நான் ரொம்ப திறமையானவன் கிடையாது, எனக்கு அவ்வளவு தூரம் அறிவு போதாது அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் உங்களுக்குள்ள பதிஞ்சிருக்கலாம். இந்த விஷயமே உங்களுடைய கரண்ட் லைஃப்ல உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை ரொம்ப பாதிச்சுக்கிட்டு இருக்கும். உங்களுடைய வேலையிலேயே நீங்க உங்களுடைய பழைய பாஸ் கிட்ட ரொம்பவே திட்டு வாங்கியிருப்பீங்க. இல்ல நீங்க செஞ்ச ஒரு தவறுக்காக உங்களுடைய பாஸ் உங்களை பல பேர் முன்னாடி ரொம்பவே கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கலாம். உங்களுடைய மனசுல இந்த ஒரு சம்பவம் ரொம்பவே பெரிய காயத்தை ஏற்படுத்தி இருக்கும். அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை எடுத்துக்கலாம். இல்லைன்னா பாஸ்ட்ல ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல உங்களுடைய நண்பர்களே உங்களை ரொம்ப கேலி செஞ்சிருக்கலாம், உங்களை ரொம்பவும் மனசளவுல காயப்படுத்தி இருக்கலாம். அந்த சம்பவத்தை இன்னைக்கு யோசிச்சு பார்த்தா கூட உங்களால ஏத்துக்க முடியாதபடி இருந்திருக்கும். திரும்ப திரும்ப என்னை இந்த அளவுக்கு ஒரு கேலி பொருளாக்கிட்டாங்களே அப்படின்ற ஒரு வருத்தமும் ஆதங்கமும் உங்க மனசுல உருவாகிட்டே இருக்கும். இந்த மாதிரி எந்த ஒரு சம்பவத்தை நீங்க மாத்தி எழுதணும்னு நினைச்சாலும் சரி, அந்த சம்பவத்தை இப்ப முடிவு பண்ணிக்கோங்க. ரெண்டாவது ஸ்டெப், உங்களுடைய கண்களை மூடிட்டு மெதுவா ரிலாக்ஸ் பண்ணிக்க போறீங்க. அதன் பிறகு அப்போ நடந்த அந்த ஒரு சம்பவத்தை திருப்பி ஒரு தடவை ரீப்ளே பண்ணி பார்க்க போறீங்க. ஆனா இந்த முறை நடந்த அதே மாதிரி நினைச்சு பார்க்க போறது கிடையாது. நீங்க அந்த சம்பவம் என்ன மாதிரி நடந்திருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விதமா அதை மாத்தி பிளே பண்ணி பார்க்க போறீங்க. இப்ப முதல்ல பார்த்த எக்ஸாம்பிள்ல ஒருவேளை நீங்க எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிருந்தீங்கன்னா, இப்ப நீங்க அதே சம்பவத்தை யோசிச்சு பாக்குறப்போ நீங்க அந்த எக்ஸாம பாஸ் பண்ணிட்டதாகவும், அதை சந்தோஷமா வந்து உங்களுடைய குடும்பத்தார் கூட ஷேர் பண்ணிக்கிட்டதாகவும், உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்களை அதுக்காக ரொம்பவே பாராட்டினதாகவும் நீங்க அந்த சம்பவத்தை நினைச்சு பார்க்க போறீங்க. உங்க பாஸ் உங்களை திட்டின எக்ஸாம்பிள நீங்க எடுத்திருந்தீங்கன்னா, உங்களுடைய பாஸ் இப்போ உங்களை அதே கலீக்ஸ் முன்னாடி நீங்க செஞ்ச ஒரு நல்ல செயலுக்காக பாராட்டினதையும், இதனால உங்களை உங்க பாஸ் மட்டும் இல்லாம உங்க கலீக்ஸும் கைத்தட்டி உற்சாகப்படுத்தினதாகவும் அதே சம்பவத்தை இப்ப நீங்க நினைச்சு பார்க்க போறீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கேலி பண்ண சம்பவத்தை நீங்க எடுத்திருந்தீங்கன்னா, அதே சம்பவத்தை எடுத்துக்கிட்டு அந்த சந்தர்ப்பத்துல நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து எப்படி சந்தோஷமா மகிழ்ச்சியா ஒன்னா அந்த நாளை கழிச்சீங்க அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்க போறீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாவும் ஆதரவாவும் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பேசிட்டு இருந்ததா அதே சம்பவத்தை நீங்க நினைச்சு பார்க்க போறீங்க. கிட்டத்தட்ட நீங்களே உங்க லைஃப் உடைய டைரக்டரா மாறி இந்த சீன்ஸ் எல்லாத்தையுமே உங்க மனசுக்கு பிடிச்ச விதத்துல இப்ப ரீக்ரியேட் பண்ண போறீங்க. இதுல முக்கியமான விஷயமே உங்களுடைய உணர்வுகள் தான். நீங்க இந்த சம்பவங்களை ரீக்ரியேட் பண்றப்போ நிஜமாவே நீங்க இப்ப நினைச்சிட்டு இருக்கிற இந்த சம்பவங்கள் தான் நிஜம்னு உங்க மைண்ட் நம்புற அளவுக்கு உணர்வு பூர்வமா நீங்க அதை ஃபீல் பண்ண போறீங்க. இதே விஷயத்த அடிக்கடி ரிப்பீட் பண்ணி பார்க்க போறீங்க. நம்மளுடைய மனதுக்கு உண்மை எது, கற்பனை எது அப்படின்னு பிரிச்சு பார்க்கிற சக்தி கிடையாது. எப்ப நீங்க ஒரு விஷயத்த இதுதான் உண்மைன்னு திரும்ப திரும்ப உங்க மனசுல பதிக்க தொடங்குறீங்களோ அப்பவே அந்த மனசு இதுதான் உண்மைன்னு நம்பவும் தொடங்கிரும். இது வரைக்கும் நீங்க உங்களுக்கு பிடிக்காத சம்பவத்தை இது உண்மைன்னு சொல்லி உங்க மனசை நம்ப வச்சுக்கிட்டு இருந்தீங்க. இப்ப அதை மாத்தி அதையே உங்களுக்கு பிடிச்ச விதமா கற்பனை பண்ணி பார்த்து அதை உங்களுடைய மனசுல உண்மையா பதிக்க போறீங்க. இப்படி நான் சொல்றப்போ இது பொய்யாகாதா, இதை எப்படி நான் என் மனசை நம்ப வைக்கிறது அப்படின்ற கேள்விகள்லாம் வரலாம். ஆனா ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுதுன்னா, இப்போ நம்மளுடைய பாஸ்ட பத்தி விவரிக்கிற ஒவ்வொரு தடவையும் நிஜமாவே 100% நம்ம நடந்த சம்பவங்களை உண்மையா நடந்த விதமாவே விவரிக்கிறது கிடையாது. ஒவ்வொரு தடவையும் நாம நம்மளுடைய கற்பனைகளை சேர்த்து கூட்டி குறைச்சுதான் அந்த விஷயங்களை ஒவ்வொரு தடவையும் நினைவு கூர்றோம். உதாரணத்துக்கு நீங்க ஒரு சந்தர்ப்பத்துல பல பேர் முன்னாடி அவமானப்பட்டீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க அந்த சம்பவத்தை இன்னைக்கு எக்ஸ்பிளைன் பண்றப்போ அன்னைக்கு நடந்த விஷயத்த அப்படியே 100% சொல்ல மாட்டீங்க. உங்களை சுத்தி ஒருவேளை ஒருத்தர் ரெண்டு பேரு பார்த்து சிரிச்சிருக்கலாம், இல்ல கேலி பண்ணிருக்கலாம். ஆனா இப்ப நீங்க அதே சம்பவத்தை சொல்லணும்னா, அன்னைக்கு அத்தனை பேருமே என்ன ரொம்ப கேலியா பார்த்தாங்க, அவங்க கண்ணிலேயே தெரிஞ்சது என்ன ஒரு புழு மாதிரி அவங்க அன்னைக்கு பார்த்தது, அவங்க எல்லாருமே என்ன ரொம்ப ஏளனமா நடத்துனாங்க, என்னை இந்த மாதிரி அவங்களுக்குள்ளேயே பேசி சிரிச்சுக்கிட்டாங்கன்னு அந்த சம்பவத்தை டோட்டலா நீங்க உங்களுடைய கற்பனையிலையும் நினைவுகள்லையும் எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்களோ அந்த விதமா தான் எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க. ஸோ ஆல்ரெடி நீங்க உங்களுடைய பாஸ்ட உண்மையாவே அது எப்படி நடந்ததோ அதே விதமா இப்ப நினைச்சு பாக்குறது கிடையாது. பொய்யான கற்பனைகள்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஸோ அதையே ஏன் உங்களுடைய அட்வான்டேஜுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்க கூடாது? இந்த டெக்னிக் மூலமா நம்ம செய்யறதும் அதுதான். நீங்க திரும்ப திரும்ப தொடர்ந்து இதே விஷயத்த உங்களுக்கு பிடிச்ச விதத்துல ரீக்ரியேட் பண்றப்போ பழைய நினைவுகள் டோட்டலா அழிஞ்சு இந்த புது நினைவுகள் உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல பதிய தொடங்கும். இது அதே சம்பவங்கள் உங்களுக்குள்ள ஏற்படுத்தின அதிர்வலைகளை மாத்தி அமைக்கும். இப்போ அந்த சம்பவங்கள் மூலமா உங்க மனசுல நான் திறமைசாலி கிடையாது, என்னை பத்தி எல்லாருமே கேலி பண்ணுவாங்க, என்னால எந்த ஒரு விஷயத்தையும் சரியான விதத்துல செஞ்சு முடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள்லாம் உருவாகி இருந்ததுன்னா, இப்ப நீங்க மாத்தி அமைக்கிற இந்த பாஸ்ட் மூலமா உங்களுடைய இந்த எண்ணங்களையும் சேர்த்தே மாத்தி அமைக்க முடியும். நான் ரொம்ப திறமைசாலி, என்ன எல்லாருமே என்னுடைய செயல்களுக்காக பாராட்டுவாங்க, நான் எப்பவுமே சிறந்த செயல்கள் தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மனசுக்குள்ள இருக்கிற அந்த எண்ணங்களை நல்ல எண்ணங்களாக, பவர்ஃபுல் எண்ணங்களாக இதன் மூலமா நீங்க மாத்தி அமைக்க முடியும். நாலாவது ஸ்டெப்புங்கிறது, திரும்பவும் உங்களுடைய பழைய கதைகளுக்கு போகாதீங்க. ஒவ்வொரு முறை உங்களுடைய மனசு அந்த பழைய கதைக்கு போக நினைச்சாலும் இம்மீடியட்டா அந்த கதையிலையும் நீங்க கிரியேட் பண்ண இந்த புது ரியாலிட்டியவே ஓட்டி பாருங்க. இது உங்களுடைய செல்ஃப் கான்செப்ட்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையே ஏற்படுத்தும். உங்களுடைய செல்ஃப் கான்செப்ட் மாறிட்டாலே உங்களுடைய இன்னைக்கு இருக்கிற ரியாலிட்டியும் சேர்ந்தே மாற தொடங்கும். ஸோ எந்தெந்த பாஸ்ட் விஷயங்கள்லாம் இன்ன வரைக்கும் உங்களுடைய மைண்ட்ல இருந்து பெரிய உறுத்தலா இருக்கோ, உங்களுடைய இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கையின் குவாலிட்டியை பாதிச்சுட்டு இருக்கோ, அது எல்லாத்தையுமே இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்யறதன் மூலமா உங்களால மாத்தி அமைக்க முடியும். Neville Goddard இந்த விஷயத்த சொல்றப்பயே அவர் சொல்ற இன்னொரு விஷயம், இந்த டெக்னிக்கை நீங்க சாட்ஸ் நிலையில இருந்து செய்யணும் அப்படிங்கிறது தான். சாட்ஸ் அப்படின்னா வேற ஒண்ணும் இல்ல, ஸ்டேட் அகின் டு ஸ்லீப், அதாவது கிட்டத்தட்ட தூக்க நிலை. அப்ப நீங்க கரெக்டா தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு நிலை இருக்கும் இல்லையா, அந்த நிலையில நீங்க இந்த மாதிரி சம்பவங்களை எடுத்துக்கிட்டு அதை தினசரி ரிவைஸ் பண்ணி ரீக்ரியேட் பண்ணி பார்த்துட்டு அதே நிலைமையிலேயே தூங்க போகணும். இந்த மாதிரி செய்யறப்போ அந்த சம்பவங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய ஆழ் மனசுல போய் பதிய தொடங்கும். அப்போ உங்களுடைய மனசு ஈஸியா இதுதான் உண்மையா நடந்த சம்பவம்னு நம்பவும் ஆரம்பிச்சிரும். இப்படி நீங்க செய்யறப்போ உங்க லைஃப்ல என்னென்ன விதமான அட்வான்டேஜஸ் எல்லாம் ஏற்படும்ன்றதை நான் சொல்றேன். முதல் விஷயம், இன்னைக்கு உங்க லைஃப்ல மோசமா போன நிறைய விஷயங்களுக்கு நீங்க சொல்லிட்டு இருக்க காரணம் என்னன்னா, அன்னைக்கு என் லைஃப்ல நடந்த அந்த ஒரு பெயின்ஃபுல் இன்சிடென்ட் தான் அப்படின்னு கையை காமிச்சிட்டு இருப்பீங்க. இப்ப இந்த Revision Technique மூலமா அந்த மெயினான இன்சிடென்ட்டே நீங்க மாத்தி அமைச்சிருப்பீங்க. சோ அது உங்க லைஃப்ல இன்னைக்கு கிரியேட் பண்ணிட்டு இருக்கிற இந்த மோசமான விளைவுகள் உடனடியா நிறுத்தப்படும். ரெண்டாவது, உங்களுடைய கடந்த காலம் உங்களுக்குள்ளே ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிற வலி, வேதனை, காயம் போன்ற உணர்வுகள் எல்லாத்தையுமே நீங்க இந்த Revision Technique மூலமா மாத்தி அமைக்க முடியும். எந்த சம்பவம் உங்க மனசுல காயம் ஏற்படுத்துச்சோ அதே சம்பவத்தை மாத்தி அமைச்சு யோசிக்கிறப்போ அதுவே ஒரு மகிழ்ச்சிக்குரிய சம்பவமா மாறி இருக்கும். மூணாவது விஷயம், உங்களுடைய ஆழ்மன பதிவுகளை உங்களால இதன் மூலமா மாத்தி அமைக்க முடியும். உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டை ரீப்ரோக்ராம் பண்ணவும் முடியும். இந்நேரம் நீங்க என்னுடைய வீடியோஸை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, உங்களுடைய கரண்ட் லைஃபை எது வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கும்னா உங்களுடைய ஆழ்மன பதிவுகள் தான். அந்த பதிவுகள் எல்லாமே நம்மளுடைய கடந்த கால சம்பவங்கள் மூலமா நமக்குள்ள ஏற்பட்டதுதான். இப்ப நம்ம அந்த சம்பவங்களை மாத்தி அமைக்கிறதன் மூலமா பதிவுகளையும் நமக்கு ஏத்த விதத்துல மாத்தி அமைக்கிறோம். சோ லைஃபையும் நமக்கு பிடிச்ச விதமா நம்மளால சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இது உங்க லைஃப்ல மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைச்சீங்கன்னா இதை தினசரி ஃபாலோ பண்றதை வழக்கமாக்கிக்கோங்க. ஒரு சம்பவத்தை எடுத்துக்கிட்டு அடுத்த 21 நாள்களுக்கு தினசரி தூங்க போறதுக்கு முன்னாடி அந்த சம்பவத்தை நீங்க நினைச்ச விதத்துல ரீக்ரியேட் பண்ணிட்டு தூங்க போங்க. இனிமே உங்க மைண்ட்ல திரும்ப திரும்ப டிராமாவை ரீப்ளே பண்ணாதீங்க, ரிவைஸ் பண்ண தொடங்குங்க. நெவில் சொன்ன இந்த டெக்னிக்கை ஒருத்தர் தன்னுடைய லைஃப்ல உபயோகப்படுத்த தொடங்கினார். அவருடைய பாஸ் அவரை ஒரு தடவை ரொம்பவே ஹார்ஷா திட்டிட்டதுனால அவர் டோட்டலா அவருடைய செல்ஃப் கான்பிடன்ஸையே இழந்துட்டாரு. இதனால அவரால் அவருடைய வேலையை திறம்பட செய்யவும் முடியல. ரொம்பவே அவரை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்த இந்த ஒரு பாஸ்டா அவர் மாத்தி அமைக்கணும்னு முடிவு பண்ணாரு. முடிவு பண்ணதோட இம்மீடியட்டா இந்த ரிவிஷன் டெக்னிக்கை அவர் லைஃப்ல யூஸ் பண்ணவும் தொடங்கினாரு. அவர் ஒவ்வொரு நாள் தூங்க போறதுக்கு முன்னாடி அவருடைய அதே பாஸ் அன்னைக்கு அவரை பாராட்டினதாகவும் பல பேர் முன்னாடி அவரை ரொம்பவே அப்ரிஷியேட் பண்ணதாகவும் கற்பனை பண்ணிட்டு தூங்க தொடங்கினார். இந்த மாதிரி அவர் தினசரி பிராக்டிஸ் பண்ணதுனால கொஞ்ச நாள்ல நிஜமாவே அவருடைய ஆபீஸ் கலீக்ஸுக்கு முன்னாடி அவருடைய பாஸ் இவரை கூப்பிட்டு பாராட்டின சம்பவம் நடந்துச்சு. அது வரைக்கும் தன்னுடைய பாஸ் கூட ரொம்பவே ஒரு நெகட்டிவான ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டு இருந்த அவருக்கு இந்த பயிற்சிக்கு அப்புறமா அவர் கூட ரொம்பவே நல்ல ரிலேஷன்ஷிப் உருவாச்சு. இதன் மூலமா அவருடைய வேலையிலையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அவர் அடைஞ்சார். இதே விதமா உங்க லைஃபும் மாறணும், உங்களுடைய பாஸ்டுடைய தாக்கத்துல இருந்து நீங்க வெளிவரணும்னு நினைச்சா இந்த ரிவிஷன் டெக்னிக்கை உடனடியா இன்னைக்கு நைட்ல இருந்தே ஃபாலோ பண்ண தொடங்குங்க. அடுத்த 21 டேஸ்க்கு நீங்க எந்த ஒரு பாஸ்ட்டை மாத்தி அமைக்க விரும்புறீங்க, அந்த பாஸ்ட்டை மாத்தி அமைச்ச வேர்ஷனை நிச்சயமா எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ யாருக்கு ஹெல்ப் பண்ணுமோ அவங்க கூட நிச்சயமா ஷேர் பண்ணுங்க. வீடியோவை லைக் பண்ணுங்க, பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க.